அதனால அவன் தான் நமக்கு பிராபிய பிராபக பூதன் அப்படின்னு நினைச்சுட்டு அவனுக்கு நாம அவனை ஏகாந்திக ஆத்தியந்திக பரிச்சரிய கமலம், அதுக்கு மேல அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்ற இது புருஷார்த்த விசேஷ லிப்சாயா அவன் அப்படின்ற ஒரு ஆசை நமக்கு, அதுதான் நமக்கு புருஷார்த்தம் அப்படின்றது அதுல நமக்கு ஊட்டம் வேணும். அனன்ய பிரயோஜனம் தான் பிரதிபாத்திய, அதுவும் இல்லை நமக்கு வேற பிரயோஜனம் கிடையாது, அதுதான் அவனுக்கு.
We're sorry.
அதனால தத் பிராப்தே தத் பாதாம்புஜத்வய பிரபத்தே அந்நியத்து நமே கல்பக்கூடிய சகசிராணி சாதனமஸ்தி பண்ணுவானா. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, அவனை அடைவதுதான் தத் பிராப்தேச்ச, எது இவனுடைய மனோரதம், அவனை தியானம் பண்றது, அவன் தான் நமக்கு பிராபிய பிராபக நினைச்சு அவன்கிட்ட சரணாதி பண்றது, அதுக்கப்புறம் கைங்கரியம் பிரார்த்திக்கிறது, இதெல்லாம் கிடைச்சி தத் பிராப்தேச்ச தத் பாதாம்புஜத்தை பிரபத்தே அந்நியத்து, அவன் இது இந்த மனோரதங்கள்லாம் மனசுல வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது சித்திக்கும். எது அப்போ சித்திக்குச்சு என்ன பண்ணுவான், தத் பாதாம்புஜத்தே பிரபத்தே, அவன் திருவடியில பிரபத்தி பண்றத அந்நியத்து, அதை தவிர நமே கல்பகோடி, இதுக்கு மேல வேற உபாயமே கிடையாது. நமே கல்பகோடி சகசிராணி, எத்தனை ஆயிரம் வருஷத்தை கோடிக்கணக்கு வருஷமா இருந்தாலும் சரி, இதை தவிர வேற சாதனம் அவனை அடையிறதுக்கு வேற சாதனமே கிடையாது. என்ன அதனால பெருமாள் எப்படி பகவான் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டு அவனை அடிக்கடி மனதை சிந்தனம் பண்ணணும். அவனை நமக்கு சுவாமிய குருவா சுகுருத்து குருத்துவா அவனை வரிச்சு அவன்கிட்ட சரணாகதி பண்ணி அவன்கிட்ட அவனிடத்தே தம்முடைய மனசை செலுத்தினாக அப்புறம் அந்த கைங்கரியத்தை எதிர்பார்ப்பவனாக இருந்து கொண்டு இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அப்படி பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணானாக்கா அதுக்கப்புறம் வேற எந்த உபாயமும் பண்ண வேண்டியதில்லை. என்ன ஆக இது அனன்ய உபாயதா அனுசந்தான அபிதாய, இது தவிர வேற உபாயம் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தஸ்யைவ பகவதா, அதுக்கப்புறம் அது அந்த தஸ்யைவ அப்படிப்பட்ட பகவானே இத்தியாதினா அப்படின்னு ஆரம்பிச்சு மகாவிபூதேகே ஸ்ரீமதா இத்தியாந்தேன சரண்யத்வா உபயுக்தகாரான்னு அபிதாய. அதனால அப்புறம் அதுக்கு மேலே திருப்பி எம்பெருமான் எப்படிப்பட்டவன் அப்படின்றத நாம திருப்பி அனுசந்தானம். அப்படி சரணாரவிந்த குலம் அனன்யார்த்த சஞ்சீவன தத்கத சர்வபாவேன சரணம் அனுப்பிரஜேத் இது சரணவரணமேவ மோக்ஷோபாயத்வேன. இப்படி அத்தியவசாயம் வந்துச்சுன்னா அவன்கிட்ட அந்த சரணாரவிந்த குலம் அனன்யார்த்த சஞ்சீவனேன தத்கத சர்வபாவேன சரணம் அனுப்பிரஜேத், அதுதான் நமக்கு சஞ்சீவனம். எது? அவனுடைய திருவிடிதான். அதனால அவனை அடைந்தாக கூட அவன் திருவிடியிலேயே சரணம் அனுப்பிரஜேத் இது சரணவரணமேவ மோக்ஷோபாயத்வேன விதாய. இதுதான் மோட்சத்துக்கு.